ஆக்சுவலாக என்னன்னா எங்கேயுமே வந்து ஒரு சலசலப்பு இல்லாத ஒரு திரைக்கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல கூட அரு அருமையான கதையை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னன்னா விஜயகாந்த், விஜயகாந்துடைய ஒய்ஃப் வந்து டீச்சர் மீனா, அவங்க தான் ஹீரோயின். ஒய்ஃப் வந்து டீச்சர். அவங்க தாத்தா வந்து ஒரு army retired officer M N Nambiar. அவங்க அம்மா வந்து ஸ்ரீவித்யா, ஸ்ரீவித்யா வந்து ஒரு கலெக்டர். அண்ட் அதே வீட்டில் வந்து அவங்க பொண்ணு வந்து அதாவது பேச முடியாத ஒரு கேரக்டர் காவேரி. ஸோ இதுதான் வந்து இந்த படத்துடைய ஸ்ட்ரக்சர். இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் பிடிச்ச ஒருத்தனை வந்து வச்சுட்டு விசாரிக்கும் போது பொதுவாக சொல்லுவாங்களே, கேப்டன் வந்து டயலாக் பேசியே நாட்டை திருத்தி விடார் அப்படின்னு. அது ஆக்சுவலாக இந்த படத்துல தான் பயங்கர ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். அவர் தீவிரவாதியை பிடிச்சிட்டு அவனை போய் எதுக்கு அடிச்செல்லாம் கேட்குறீங்க, அவனுக்கு ஒன்று பாசம் பற்று பணிவெல்லாம் இருக்காதா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட உண்மையெல்லாம் கேட்பார். ஆனாலுமே கேட்டும் அவன் என்ன சொல்லுவான்னா கடைசியாக வந்து அவன் இல்லை இல்லை அந்த இடத்துல பாம்பு வச்சிருக்கோம், இன்னைக்கு எல்லா அமைச்சர்களும் கூடுற இடத்துல பிரைம் மினிஸ்டர் வந்த நேரத்தில்.